Taste Daily. Taste the Daily.
விடியா திமுக அரசை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் மக்களிடையே வேகமாக பரவி வருகிறது என்று முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜூ தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் நூற்றி இருபத்தெட்டாவது பிறந்த நாளையொட்டி அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விடியா திமுக அரசை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் மக்களிடையே வேகமாக பரவி வருகிறது என்று கூறினார். மேலும் விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய யூரியா பதுக்கி வைக்கப்பட்ட விவகாரம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
இந்த திமுக அரசை, விடிய அரசை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் இன்றைக்கு மக்களிடையே மிக வேகமாக பரவி வருகின்றது. எதிர்ப்பலை என்று சொன்னால் இன்றைக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் யாருமே போட்டி ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து இந்த தேர்தல் நடத்துகிறார்கள். ஜனநாயக விதிமுறைகள் அங்கே நடக்கிறது. சர்வாதிகார முறைப்படி மக்களை பட்டியலே ஆடு மாடுகளை போல அடைத்து தேர்தலை நடத்தி மக்களை துன்புறுத்துவார்கள் என்ற நிலைப்பாட்டிலே நாங்கள் புறக்கணித்தோம். அதே காரணத்தை சொல்லி தே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் புறக்கணித்திருக்கிறது. பாஜகவும் அந்த நிலையத்தான் எடுத்திருக்கிறது. இப்படி அரசியல் கட்சிகள்லாம் புறக்கணித்த பிறகு ஒரு வெட்கக்கேடான செயல். ஒரு அரசியல் கட்சியை எதிர்த்து இடைத்தேர்தலில் அனைத்து கட்சிகளும் போற அது மிகப்பெரிய தோல்வி. ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி. ஆளுகின்ற திமுக இதை விட அசிங்கமான கேவலமான ஒரு நிலை வேற ஒன்றும் கிடையாது.